எவ்வளவு காலம் ஐயா இது போன்று தெரியாதவர்களுக்கு கிட்ட நான் போய் கேட்டுட்டு இருப்பேன். என்ன கேட்க வச்சுக்கிறீங்களே நீங்க. நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒற்றுமையா என் பின்னால வந்தா நான் இந்த கேட்கிற நிலையை மாறி கொடுக்கின்ற நிலைக்கு நான் வர வேண்டும். இவங்க கிட்ட கேட்க தேவையில்லையா, கேட்க வேண்டாம் ஐயா. கொடுக்கிற நிலையை நம்ம கையெழுத்து போடணும், நம்ம கையெழுத்து போடணும். அந்த நிலை வரணுமா வேண்டாமா? வர வைப்போம், நீங்கள் வர வைக்க வேண்டும். அதற்கு நீ எல்லோரும் வாருங்கள், என் பின்னால் வாருங்கள். நான் அதிகாரம், ஆட்சி அதிகாரம் அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. எனக்கு வேண்டியது இங்க இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் படிக்கணும், வேலைக்கு போகணும், மான மரியாதை சுயமரியாதையுடன் வாழ வேண்டும், சுயமரியாதையுடன் வாழ வேண்டும். அதான் உண்மையான வளர்ச்சி, உண்மையான வளர்ச்சி இதுதான் வேணும், இதுதான் வேண்டும். அதனால இதையெல்லாம் சொல்வதற்காகத்தான் இங்கே நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். இன்னொரு அறிவிப்பு, வருகின்ற டிசம்பர் பதினேழாம் தேதி ஒரு போராட்டம் நான் அறிவித்திருக்கின்றேன், சிறை நிரப்பும் போராட்டம். ஆனா இந்தியாவில எந்த ஊர்ல போய் சிறை நிரப்பும் போராட்டம் சொன்னா எந்த ஊர்லயும் இது போன்னு சத்தம்லாம் போட மாட்டான். என்னடா சொல்றான் சிறை நிரப்பும் சிறையா? ஆனா இங்க பார்த்தா நான் வரேன், நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன். எதுக்கு தெரியுமாமா? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு குறைந்தது பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும் என்று சிறை நிரப்பும் போராட்டம் வருகின்ற டிசம்பர் பதினேழாம் தேதி அறிவித்திருக்கின்றேன். அத்தனை பேரும் வாருங்க, அத்தனை பேரும் வாங்க, நம்ம போலாம், உள்ள போலாம். உங்களுக்காக எத்தனை நாள் வேணா உள்ள இருக்கிறது நான் தயாரா இருக்கிறேன் நான். ஏன்னா இது நம்முடைய சமூக நீதி பிரச்சனை, இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது, இது ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது. அதனால்தான் நீங்கள் எல்லோரும் வாருங்கள். ஏன்னா நம்ம போராட்டம் பண்ணாதானே கிடைக்கும். ரோடுக்கு போவோம் வாங்க. அதே நேரத்துல அமைதியா நடக்கணும். இது அமைதியா, ஒரு சின்ன அசம்பாவிதம், ஒரு சின்ன கல்லு கில்லு எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வேற விதமான நம்ம அரசியல் செய்து கொண்டிருக்கின்றோம், வளர்ச்சி அரசியல் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அதனால இந்த செய்தியும் நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். அதனால இதெல்லாம் தயாராகுங்கள். நமக்கு முக்கியமானது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த தருமபுரி மாவட்டத்தில் ஒரு தொகுதியில கூட திமுக டெபாசிட்டை வாங்கக்கூடாது, டெபாசிட்டை வாங்கக்கூடாது. தோக்க போறது உறுதி, அதுல மாற்று கருத்தே கிடையாது. எனக்கு ஒரு ஆசை, அஞ்சு தொகுதியிலும் தருமபுரி மாவட்டத்தில் அஞ்சு தொகுதியிலும் திமுக டெபாசிட்டை இழக்க வேண்டும், டெபாசிட்டை இழக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு நீங்கள் எல்லாம் வாருங்கள், நாம் எல்லோரும் ஒன்று சேருவோம். இந்த மோசடி திமுக, ஊழல் திமுக, தினம் தினம் ஊழல், தினம் லஞ்சம். பார்த்தா அன்னைக்கு நிர்வாக அதாவது நகராட்சி துறையில எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு ஊழல்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பொறியாளர்களும் ஊழியர்களும் அதிகாரிகளும் நியமனம் பண்ணி eight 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 triple eight ஊழல். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடி வந்து அப்படியே ஒரு குற்றப்பத்திரிகை கொடுத்திருக்கிறார். சென்னை பள்ளிக்கரணையில ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல். நெல்லு போக்குவரத்துல நூத்தி ஐம்பது கோடி ஊழல். மணல் கொள்ளையில நானா நாலாயிரத்தி எழுநூறு கோடி இல்ல, நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல். இப்படி எல்லாமே லஞ்சம், ஊழல், லஞ்சம், ஊழல், ஊழல், கொள்ளையோ கொள்ளை அடிச்சிருக்கிற திமுகவை வெளியேற்றுங்கள், வீட்டுக்கு அனுப்புங்கள், துரத்துங்கள். தமிழ்நாட்டை விட்டு திமுக ஆட்சியை துரத்துங்கள், வீட்டுக்கு அனுப்புங்கள். அது உங்கள் கையில் இருக்கிறது, என்னுடைய தாய்மார்கள் கையில் இருக்கிறது, தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகள் கையில் இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் மேல் தமிழ்நாட்டில் உள்ள என் தம்பிகள் கையில், என் தங்கைகள் கையில் இருக்கிறது, இளைஞர்கள் கையில், உங்கள் கையில் இருக்கிறது. புரட்சி செய்யுங்கள், அமைதியான புரட்சியை செய்யுங்கள், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வாருங்கள். திமுக ஆட்சியை துரத்துவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். திமுக ஆட்சிக்கு விடை கொடுப்போம், விடை கொடுப்போம். இந்த ஊழல் ஆட்சி, சாராயம் ஆட்சி, இந்த கஞ்சா ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, சமூக அநீதி ஆட்சி, சமூக நீதிக்கு துரோகி திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம். காலம் நேரம் வந்துவிட்டது, அதற்கு புறப்படுங்கள் என் தம்பிகளே, என் தங்கைகளே, சகோதரிகள், அண்ணன்மார்களே. நம்முடைய உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம். நாம் எல்லோரும் ஒன்றிணைவோம், உரிமைகளை மீட்டெடுப்போம், உரிமைகளை மீட்டெடுப்போம். நன்றி.